வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குட்டி பையன் அப்புவோட கதையை பற்றி. கதிரவன் உதயமாக புதிய நாள் பிறந்தது. பள்ளிக்கு செல்ல தயாரான அப்பு புத்தக மூட்டையை தோளில் போட்டுக்கொண்டு அம்மாவை பார்த்து டாட்டா அம்மா என்று கத்திக்கொண்டே வீட்டை விட்டு புறப்பட்டான். அம்மா அவனை கவனித்தார். ஏண்டா இன்னைக்கு குளிச்சியா என்று கேட்க அவன் சிரித்துவிட்டு நேரமாச்சுமா, நாளைக்கு குளிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டான். அப்பு ஐந்தாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான். பள்ளியில் சிறந்த மாணவன். தேர்வுகளில் எப்போதும் முதல் மதிப்பெண் எடுத்தவன். ஆசிரியர்களின் விருப்பமான மாணவன். அதனால்தான் அம்மாவுக்கும் பெருமையாக இருந்தது. அப்பு பள்ளிக்கு சென்றதும் ஆசிரியர் நேராக அப்புவிடம்தான் வந்தார். ஏன் அழுக்கு சட்டையை போட்டு கொண்டு வந்திருக்கிறாய், துவைத்து போடக்கூடாதா என்று மெல்ல கேட்டார். அப்பு அதற்கு மறந்துட்டேன் சார் என்று சமாளித்தான். அப்புவுக்கு கல்வியில் ஆர்வம் இருந்தது. ஆனால் தனக்கே தெரியாமல் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதில் கவனக்குறைவாக இருந்தான். குளிக்காமல், முடி சீவாமல், பல் விளக்காமல் பள்ளிக்கு செல்லும் பழக்கம் அவனுக்கு இருந்தது. பல நாட்கள் அப்பு பல் விளக்காமலே கூட பள்ளிக்கு போயிருக்கிறான். வகுப்பு மாணவர்கள் எல்லாம் அவனை அழுக்கு மாமா என்றே கேலி செய்வார்கள். ஆனால் அப்புவோ அதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவனது நண்பர்கள் எல்லாம் அவனிடம் ஏண்டா இப்படி பல் விளக்காமல் வருகிறாய் என்று கேட்டால் அப்புவோ யானையெல்லாம் என்ன பல் விளக்குகிறதா என்று கிண்டலாக பதில் சொல்வான். வகுப்பு ஆசிரியரும் அம்மாவும் பல முறை கூறியும் அவன் தன்னை சுத்தமாக வைத்துக் கொள்வதில் கவனம் செலுத்தவே இல்லை. அவன் கவனம் முழுவதும் படிப்பிலேயே இருந்தது. அரையாண்டு தேர்வும் வந்தது. அப்பு விழுந்து விழுந்து படித்தான். முதல் மார்க்கை வேற யாரும் தட்டி போய்விடக் கூடாது என்பதில் கவனமாக இருந்தான். டேய், குளிச்சிட்டு போய் படிடா என்று அப்புவின் அம்மா சொன்னாள். அம்மா, குளிக்கிற நேரத்துல ஒரு பாடம் படிக்கலாமே என்றான் அப்பு. பரீட்சைக்கு இன்னும் இரண்டு நாள் தான் இருந்தது. அப்போது அப்புவுக்கு திடீரென பல்வலி வந்தது. வலியோடு பள்ளிக்கூடம் சென்றான். மாலை வீட்டிற்கு வருவதற்குள் அவன் முகத்தில் தாடை பகுதி பெரியதாக வீங்கிவிட்டது. விண் விண் என்று வலித்தது. உடம்பு அனலாக கொதித்தது. அப்புவின் அம்மாவும் அப்பாவும் கை வைத்தியமாக ஏதோ செய்தார்கள். எதுவும் சரிப்படவில்லை. விடிந்தால் அரையாண்டு தேர்வு. அப்பு புலம்பிக் கொண்டே இருந்தான். அவனால் வலியை தாங்க முடியவில்லை. ஆசிரியர் அவனை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும்படி கூறினார். அடுத்த நாள் அப்புவுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பல்வலிக்கு காரணமாக இருந்த சொத்தப்பல்லை உடனடியாக எடுக்கவில்லை என்றால் உயிருக்கே ஆபத்து என்றார் டாக்டர்.
அப்பு அரையாண்டு தேர்வுக்கு போக முடியவில்லையே என்று அழுது கொண்டிருந்தான். தினம்தோறும் பற்களை சுத்தம் செய்தால் இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரவே வராது என்றார் டாக்டர். அப்பு ஒரு வாரம் மருத்துவமனையிலேயே இருந்தான். அரையாண்டு தேர்வு முடிந்து அன்றுதான் பள்ளிக்கூடம் திறந்தது. அன்று வகுப்பில் ரேங்க் கார்டு கொடுக்கப்பட்டது. முதல் மார்க் ரங்கராஜன் என்ற ஆசிரியர் பெயர் படித்த போது அப்பு தேம்பி அழுதான். ஆசிரியர் அவனை சமாதானப்படுத்தினார். சுவற்றை வைத்துதான் சித்திரம் எழுத வேண்டும். நமது உடலை ஆரோக்கியமாக வைத்து கொண்டால்தான் எதையும் வெற்றிகரமாக செய்ய முடியும் என்றார். அப்பு மௌனமாக இருந்தான். அடுத்த நாள் அப்பு பள்ளிக்கு பளிச்சென்று வந்தான். அழுக்கு மாமா இப்போ உஜாலாவுக்கு மாறிட்டாண்டா என்று ஒருவன் சொல்ல அனைவரும் கொல்லென்று சிரித்தனர். அப்புவுக்கும் சிரிப்பு வந்தது. அன்று முதல் உடல் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். சுத்தமாக இருப்பது மட்டுமல்ல, தினம்தோறும் பல் விளக்குதல் போன்ற நல்ல பழக்கங்களை பின்பற்ற வேண்டும். ஆரோக்கியம் பாதிக்கப்படும் போது எந்த விஷயத்திலும் வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்தான்.